ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் சிந்தனைக்கு, ஒரு மனிதனை தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிறார்? ஆபிரகாம் என்ற தனிப்பட்ட மனிதனை தேவன் அழைத்தார். விக்கிரகங்களை வழிபடுகின்ற அந்த இனத்திலிருந்து அவனை பிரித்தெடுத்து அவனுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று வாக்களிக்கிறார். அப்பொழுது அவனுக்கு குழந்தை இல்லாத சூழ்நிலை. அவனுக்கு வயது எழுபத்தி ஐந்து. அவனுக்கும் அவனுடைய மனைவி சாராளுக்கும் குழந்தை பெறுவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லாத அந்த சூழ்நிலையில் தேவன் அவர்களுக்கு உன் சந்ததியை வானத்த நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்கிற நம்ப முடியாத ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து அவர்களுக்கு தேவனுடைய அதிசயமான கிரியை நிமித்தமாக ஈசாக்கு என்கிற ஒரு மகன் பிறந்தான். அந்த ஈசாக்குக்கு ஏசா, யாக்கோபு என்ற இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். தேவன் யாக்கோபை முன்குறித்தார். அந்த யாக்கோபின் மூலமாக அவனுக்கு பன்னிரண்டு குழந்தைகள் பிறந்தது. அந்த பன்னிரண்டு குழந்தைகளும் பெருகி எழுபதாக மாறி எகிப்து தேசத்திலே தஞ்சம் புகுந்தார்கள். அந்த எகிப்து தேசத்திலே நானூறு வருடம் இருந்தபோது அவருடைய சந்ததி மிகப்பெரிய அளவில் பெருகி வளர்ந்தது. இதை போலதான் தேவன் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஆபிரகாம் ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து ஒன்றாக மாறி, ஒன்று இரண்டாக மாறி, இரண்டு பன்னிரெண்டாக மாறி, பன்னிரண்டு எழுபதாக மாறி, எழுபது மிகப்பெரிய சந்ததியாக மாறினது போல நம்மையும் அப்படியாக ஆசீர்வதிக்க தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே ஆண்டவரை சந்தித்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஒன்றுமில்லாத நிலையில் இருந்த நம்மை கூட ஆண்டவர் தெரிந்தெடுத்து நம்மை ஒன்றிலிருந்து இரண்டாக மாற்றி, இரண்டு பனிரெண்டாக மாறலாம், பனிரெண்டு எழுபதாக மாறலாம். நம்முடைய சந்ததியை விருத்தியாக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி, ஊழியமாக இருந்தாலும் சரி, தேவன் நம்மை பலுகி பெருக பண்ணுவார். God will multiply us. இதைதான் உபாகமம் ஏழு பதிமூணுல பார்க்கும்போது, I will love you, I will bless you, I will multiply you. உன்னில் அன்பு கூறுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன் என்று தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்மில் அன்பு கூர்ந்தபடியினால் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை ஆசீர்வதித்தபடியினால் நம்மை விருத்தியாக்குவார். நம்மை பன்மடங்கு நம்முடைய எண்ணிக்கையை பெருக பண்ணுவார். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, ஊழியத்திலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தருகிற ஆண்டாக மாறட்டும். நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கும்போது நிச்சயமாக அவர் நம்மில் அன்பு கூர்ந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணுவார். God bless you.